நம்ம தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக டாப் டூ ஸ்டார்ஸ்குள்ளையே போட்டி போட்டுட்ருக்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட Vettaiyan படம் இன்னும் மூன்று நாட்களில் உலக அளவில் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கான அட்வான்ஸ் புக்கிங்ஸ் லாஸ்ட் த்ரீ டேஸாகவே போய்கிட்டு இருக்கு. இப்போ வர முன்பதிவில் மட்டும் நம்ம சவுத் இந்தியா அளவில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குங்கிறத விவரமாக பார்த்துடலாம். தமிழகத்தில் மட்டும் six point three six crore presale ஆகியிருக்கு. கேரளாவில் zero point seven two crore presale ஆகியிருக்கு. கர்நாடகாவில் one point six five crore presale ஆகியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் zero point seven zero crore presale ஆகியிருக்கு. மொத்தமாக சவுத் இந்திய அளவில் nine point four three crore presale ஆகியிருக்குங்க. Vettaiyan படம் இந்த ப்ரீசேல்லையே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களோட முதல் நாள் வசூலில் சிக்ஸ்த்து ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. உலக அளவில் இன்றைக்கி வரைக்கும் டுவெண்ட்டி க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் வசூலாகி இருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. ஃபைனலாக டே ஒனில் Vettaiyan படம் உலக அளவில் எவ்வளோ வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் கெஸ்ஸை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.